இந்த தொழில் எப்படி இருக்குது, இந்த தொழிலில் எப்படி நிலைமை இருக்குது, இந்த தொழில் உங்களுக்கு இப்போ தற்போது எப்படி இருக்குதுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா தானே தெரியும். பைபிளா சொல்லலாம்.
சரம் எதுவுமே ஓடலை.
சரவெடி,
சரவெடி நிப்பாட்ட கோடி தடை போட்டிருந்தாங்களோ, அதனால எதுவுமே எடுக்கலை.
அதனால அது வந்து சரவெடி இப்போ வந்து தயாரிக்க முடியல.
தயாரிக்க முடியாதனால மிஷின் ஓடிக்கிட்டு கிடைக்கல.
அதனால அந்த வேலை கிடைக்கல.
வேலையெல்லாம் எங்களுக்கு பத்தாக்குறையா தான் இருக்கு.
தொழில் ஒன்று தான் தெரியும், மற்ற தொழில் உங்களுக்கு தெரியாதா?
தொழில் என்ன தொழில் இருக்கு? சிவகாசியில பட்டாசு தவிர வேற எந்த தொழிலும் இல்லை.
நாங்கள் வந்து அறிவிப்பு கொடுத்துருக்குறோம். அதாவது சொந்தமாக அந்த ஏரியாவில் இருந்தால் அவங்களுக்கு இடம் வாங்கி நாங்களே காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்குறோம். அதிமுக ஆட்சி வரட்டும், என்னென்ன முடியுமோ பெண்களுக்கு செஞ்சு கொடுக்குறோம். மொழி முக்கியமாக ஏழைகளுக்கு தேவையான திட்டங்களை கொடுப்பது தான் எங்களுடைய நோக்கம். அதுதான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அம்மா அவர்களும் பாடுபட்டாங்க. அதே வழியில் எங்களுடைய ஆட்சி அமைந்த பிறகு இது மாதிரி தொழில் புரிகின்றவர்களுக்கு பாதுகாப்பு, அவர்களுக்கு தொடர்ந்து வேலை கொடுக்கறது, இதையெல்லாம் எங்கள் ஆட்சியில் செயல்படுத்துவோம். இதில் என்னென்ன குறைபாடுகள் இதையெல்லாம் என்னுடைய ஆட்சி வந்த பிறகு ஒரு ஆய்வு மேற்கொண்டு இதில் எந்த வித ஒரு பாதிப்பும் இல்லாத அளவுக்கு தொழிலும் நடக்க வேணும், அதே நேரத்தில் உங்களுக்கு பாதிப்பும் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கண்டறிஞ்சு அதை வந்து செயல்படுத்துறதுக்குண்டான முயற்சி நாங்கள் மேற்கொள்வோம். ரைட், சரி, ரைட்டு.